பிரியமானவர்களே, உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், சமீபத்தில் ஜோயல் இம்மானுவேல் என்று சொல்லக்கூடிய ஒரு சிறு பையன்,
Praise Lord. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. சில நாட்களுக்கு முன்பாக நான் ஒரு இடத்துல மெசேஜ் போயிருந்தேன்.
அவருடைய அந்த ஊழியம் குறித்து சர்ச்சையாக சில பதிவுகள் இணையத்தில் வைரலாகின. அவர் 9 மாதம்னு சொன்னார், 9 நாள்னு சொன்னார். திரும்ப அதற்கு மறுப்பு தெரிவித்து சில வீடியோக்கள்லாம் வெளியிட்டாங்க. சில பேர் இந்த மாதிரி சிறு நபர்களுடைய ஊழியத்தை நாம் ஊக்குவிக்க வேண்டும். சில பேர் பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை இதெல்லாம் ரொம்ப தவறு அப்படியெல்லாம் இணையத்தில் இதையெல்லாம் பேசி கொண்டு இருந்த பொழுது எனக்கு கூட நிறைய கேள்விகளும் வந்தன. பிரதர், இந்த நிகழ்வை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? வேதத்தின்படி இந்த நிகழ்வு அல்லது ஒரு சிறு நபர் இப்படி ஊழியம் செய்வது சரியானது தானா? வேதம் இதை அங்கீகரிக்கிறதா? இதில் இருக்கிற சாதக பாதகமான விஷயங்கள் என்ன? வேறு யாராவது சபை வரலாற்றில் இப்படி ஊழியங்கள் செய்திருக்கிறாங்களா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். வீடியோவை முழுசாக பாருங்கள். வாங்க, அது என்னன்னு பார்க்கலாம்.
9 மாதம் என்பதற்காக 9 நாள் என்று கூறிவிட்டேன். அதற்காக என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள். தொடர்ந்து எங்களுக்காகவும் எங்களுடைய ஊழியத்துக்காகவும் தொடர்ந்து ஜெபித்துக் கொள்ளுங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இந்த குழந்தையினுடைய பேச்சை பார்க்கும் பொழுது அவர் தவறாக பேசுகிறாரோ சரியாக பேசுகிறாரோ எனக்கு உறுத்தவில்லை. ஆனால் பெரிய ஒரு நபரை போல இமிட்டேட் பண்ணி பேசுவது தான் அந்த குழந்தை பருவத்தையே அவர் தொலைத்து விட்டாரோ, யதார்த்தத்தை தொலைத்து விட்டாரோ என்ற வேதனை தான் எனக்கு இருந்தது. அதில் உண்மைத்தன்மை இல்லை, யதார்த்தம் இல்லை. கண்ணாடியை பார்த்து பேசி பேசி பழகி அப்படியே ஒரு பெரியவர்களைப் போல தன்னை காண்பித்துக் கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இருந்தது. ப்ளீஸ், குழந்தைகளை குழந்தைகளாக இருக்க விடுங்க. அருமை மகன் ஜோயல் இம்மானுவேலுக்காக நான் தேவனை துதிக்கிறேன். அந்த குடும்பத்தார் உண்மையாகவே அவனை ரொம்ப அற்புதமாக அந்த குழந்தையை வளர்த்து வந்திருக்கிறாங்க. நிறைய வீடுகளில் இன்றைக்கு குழந்தைகள் பார்த்தீங்கன்னா வசனம் கூட சொல்ல தெரியாமல் இருக்கிறாங்க. எப்போ பார்த்தாலும் 24 மணி நேரமும் விளையாடி கொண்டு இருப்பது, உலக பிரகாரமான விஷயத்தில் தங்களை ஒப்பு கொடுத்திருக்குதல், சபைக்கு வர்றதற்கு சோம்பேறித்தனப்படுதல், சபையில் வந்தால் ஒரு இடத்துல உட்கார்றது இல்லை, இந்த மாதிரி நிறைய நம்ம குடும்பங்களில் பிள்ளைகள் இருக்கும் பொழுது இந்த அளவுக்கு அவங்க பெற்றோர் இந்த மகனை ஒரு ஒழுக்கத்திலும் கர்த்தரை அறிகிற அறிவிலும் வளர்த்து இருப்பது உண்மையாகவே அது பாராட்டத்தக்கது. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நான் அதற்காக தேவனை துதிக்கிறேன். அதே சமயத்தில் இந்த குடும்பத்தார் சமீபத்தில் ஒரு பெரிய இழப்பையும் சந்தித்திருக்கிறாங்க. அதற்காக வருந்துகிறேன். கர்த்தர் அவர்களை ஆறுதல் படுத்துவாராக. அவர்களை கொண்டு தேவன் என்ன சித்தம் வைத்திருக்கிறாரோ நிச்சயமாய் அதை செயல்முறைப்படுத்துவார் என்று விசுவாசிக்கிறேன். சரி, இந்த மாதிரி சிறுவர்கள் தேவனுடைய வசனத்தை எடுத்து பிரசங்கிக்கலாமா? ஊழியம் செய்யலாமா? இது சிலர் சரின்னு சொல்றாங்க, சிலர் தவறுன்னு சொல்றாங்கன்னு பார்த்தா நம்ம எடுத்தோம் கவுத்தோம்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வர முடியாது.
நம்ம சபையில் இருக்கக்கூடிய சிறுவர்களை சாட்சி சொல்ல வைக்கலாம், அவங்க தேவனை புரிந்து கொண்டதை அழகாக வெளிப்படுத்தி காண்பிக்கலாம், சிறுவர்கள் மத்தியில் அவங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள செய்யலாம். ஆனால் ஒரு வேத வசனத்தை எடுத்து ஒரு சிறுவனால் எப்படி போதிக்க முடியும்? அந்த சிறுவனுக்கு தேவனை அறிகிற அறிவு வந்து விடுமா? வேதத்தை வியாக்கியானம் செய்யக்கூடிய அளவுக்கு அந்த சிறுவன் தன்னை வளர்த்து கொண்டு இருப்பானா? இப்படியெல்லாம் தான் நமக்கு கேள்வி எழும்புகிறது. ஆனால் இது புதிதல்ல. நல்லா கவனிச்சுக்குங்க. இந்த மாதிரி சிறுவர்களை பெரிய ஒரு என்ன சொல்றது அடல்ட் வயது முதிர்ந்தவர்களுக்கு உபதேசிக்க வைப்பது இது புதிதான காரியம் அல்ல. 1850வது வருடத்திலிருந்து கிட்டத்தட்ட 1940 வருடங்கள், அந்த இடைப்பட்ட கிட்டத்தட்ட ஒரு 80-100 வருடங்கள்ல மிக அதிகமாக குழந்தைகளை, சிறுவர்களை பாஸ்டராக அறிமுகப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வு இருந்தது. இதை நான் சொல்லலை, பிபிசியில் வரக்கூடிய அந்த செய்தியில நான் வாசிக்கும் பொழுது இதை நான் பார்த்தேன். சமீபத்தில் அது குறைந்திருக்கிறது. அமெரிக்காவில் தான் இந்த முறைமையை ஆரம்பித்தது. கிட்டத்தட்ட சிறுவர்களை 10 வயது 11 வயது சிறுவர்களை அந்த சபைக்கு ஒரு பெரிய பாஸ்டராகவே நியமிக்கக்கூடிய நிகழ்வு இருந்தது. இது அந்த பிபிசியில் மிக அழகாக அவங்க அதை ஒரு முழுமையான செய்தியாய் தொகுத்திருக்கிறார்கள். நான் அதனுடைய அந்த லிங்கை வந்து நான் என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் டைம் கிடைக்கும் போது அதை போய் பாருங்கள். அதில் என்ன பிரச்சனை இருக்கிறது என்பதையும் அவர்கள் அழகாக வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். இதில் என்ன பிரச்சனை இருக்க போகிறது நல்லா தெரிஞ்சுக்குங்க. நம்ம சபை வரலாற்றில் சமீபத்தில் இந்த சம்பவங்கள் அதிகமாகி கொண்டிருக்கின்றன. அமெரிக்காவில் தொடங்கின இது அங்கே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு இப்போ மீண்டும் இந்தியாவில் முளைக்க ஆரம்பித்திருக்கிறது. இந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய சைல்டு ப்ரீச்சரை குறித்ததான எல்லா விளக்கங்களும் இருக்கிறது. ஆனால் ஒரு சேட் நியூஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதில் பெரும்பாலானோர் தங்களுடைய அந்த 18 டீனேஜ் வயதை தாண்டின உடனே தாங்கள் எல்லாரும் பின்வாங்கி போயிருக்கிறாங்க. எல்லாரும் அல்ல, மேக்சிமம் பின்வாங்கி போயிட்டாங்க. அதில் முக்கியமான ஒரு நபர் 1920 ரொம்ப ஃபேமஸாக இருந்த உல்டைன் உட்லி அப்படிங்கிற ஒரு பெண், கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மக்களுக்கு அவங்க டீச் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. திடீர்னு காணாமல் போயிட்டாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க உண்மையிலே தேவனை விசுவாசிக்கல. பெற்றோர்களுடைய சில கட்டாயத்தின் பேரிலும் அவங்க தாங்கள் ஏதோ படித்த விஷயத்தையும் அப்படியே மனப்பாடமாக க்ரௌடு முன்னாடி பேசி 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 அவங்க பயங்கர ஃபேமஸ் ஆயிட்டாங்க குழந்தையா இருக்கும்போது. ஆனால் கடைசியில் அவங்களுக்கு நேர்ந்த கொடுமை தான் நம்மளால் தாங்கிக்கவே முடியல. ஏன் அப்படின்னா, எப்பயுமே அந்த 18 வயதுக்கு மேலே தான் சரியாக அவங்க சிந்திக்க ஆரம்பிப்பாங்க, உலகம் எல்லாம் அவங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அந்த சமயத்தில் இவங்கனால இது நாள் வரைக்கும் வந்த அவங்க பிரசங்கம் பண்ண விஷயம் இது எல்லாம் அவங்களுடைய லைஃப்பை தலைகீழ புரட்டி போட்டுருச்சு. உலகத்தோடையும் ஒன்றி போக முடியாமல் தாங்கள் உண்மையாகவே கர்த்தருக்கு இல்லாத ஒரு சூழ்நிலையில் கடைசியில் என்னாச்சு தெரியுங்களா?
அவங்க பைத்தியமாக மாறிட்டாங்க. அவங்க ஒரு மனநிலை சரியில்லாத மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டாங்க. அவங்களால் அதிலிருந்து மீளவே முடியல. நான் சொல்லலை, வரலாறு சொல்லுகிறது. அடுத்து ஒரு குழந்தை போதகரை குறித்ததான ஒரு பதிவை இங்கே நம்ம பார்க்க முடியும். போதகர் மார்ஜோ கோர்ட்னர். குழந்தை தான் அது. ஆனால் பாருங்க என்ன நடந்துச்சுன்னு பாருங்க. பின்னாடி அவருக்கு கரெக்டாக 18-19 வயசில் அவர் சரியாக சிந்திக்க ஆரம்பிக்கும் போது ஒரு விஷயத்தை எல்லாரும் முன்னாடியும் சொன்னார். இது நாள் வரைக்கும் கடவுளை நான் ஒருபோதும் நம்பவே இல்லை அப்படின்னு அறிக்கையிட்டார். எவ்வளோ ஒரு டேஞ்சரான ஒரு ஸ்டேட்மெண்ட் பார்த்தீங்களா? தனது பெற்றோரின் அழுத்தத்தின் கீழே நான் இதை செய்தேன். நல்லா கவனிச்சுக்கிட்டீங்களா? பெற்றோருடைய அழுத்தம் ரொம்ப முக்கியமான ஒரு இடத்தை பெறக்கூடியதாக இருக்கு. இவரை பற்றினதான ஒரு ஆவணப்படம் 1978 வெளிவந்திருக்கு. அதை பார்த்தா கண்டிப்பாக பின்வாங்கி போகக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இருக்கு. எதனால்? ஒருவேளை இது ஒரு சாட்டனிக் ட்ரிக்காக கூட இருக்கலாம். என்ன பிரதர் சொல்றீங்க? அப்போ குழந்தைகள்லாம் எதுவுமே பண்ண முடியாதா? குழந்தைகளை நம்ம சபையில் பயன்படுத்தவே கூடாதா? ப்ளீஸ், நான் அப்படி சொல்லவில்லை. வேதத்தில் இந்த குழந்தைகளை இப்படி ஏதாவது ஒரு பொறுப்பில் வச்சு டீச் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு எங்கேயாவது ஆதாரம் இருக்கான்னு கேட்டால் ஆதாரம் இல்லை. இரண்டாவது, அப்படி செய்ய வேண்டாம் என்பதற்கு ஆதாரம் இருக்கிறது. எங்கே ஆதாரம் இருக்கிறது? ஊழியர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய 1 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரத்தில் ஒவ்வொரு குணாதிசயமாக தகுதியாக அப்போஸ்தலனாகிய பவுல் பரிசுத்த ஆவியானவர்களை ஏவப்பட்டு பேசிக்கிட்டே வர்றாரு. அதில் உதவிக்காரர்களை குறித்து பேசும் பொழுது அவங்க நூதன சீஷனாக இருக்கக்கூடாது என்று சொல்லுகிறார். அர்த்தம் என்ன? நியூலி கன்வெர்ட் ஆர் யங்கு, ரொம்ப வந்து என்ன சொல்றது, புதிதாய் வரக்கூடியவங்க அல்லது ரொம்ப வந்து இளமையா இருக்கக்கூடியவங்க, அப்படிப்பட்டவங்களை நீ என்ன பண்ண வேண்டாம், உதவிக்காரர்களாக வைத்துக்கொள்ள வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த உதவிக்காரர்கள் முன்னதாக சோதிக்கப்பட வேண்டும் என்றும் சொல்லுகிறார். இவர்கள் சோதிக்கப்படணும். அது என்ன சோதிக்கப்படுதல்? ஒரு குறிப்பிட்ட ஏஜ், ஒரு 17க்கு மேலே வந்தால் மட்டும்தான் எல்லா வகையான சோதனைகளும் அவர்களுக்கு புரிய வரும். அப்போ தான் அவங்க முடிவெடுக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்கிறாங்க. 10 வயதுல 11 வயதுல அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் அப்பா அம்மா சொல்றது வேத வாக்கு. கண்ணை மூடிக்கிட்டு அவங்க அதை செயல்முறைப்படுத்துவாங்க. அப்போ நாம் என்ன பண்ணலாம்? ஒருத்தர் முக்கியமான ஒரு பொறுப்புலையோ பெரிய ஆட்களுக்கு பிரசங்கம் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கும் பொழுது அவங்க முழு மனதோடு முடிவெடுக்கக்கூடிய வயதில் அவங்க இருக்கணும். அப்படி இல்லைன்னா அவங்க லைஃபுக்கே அது பாதிப்பை உருவாக்கிவிடும். எங்கள் சபையில் கூட ஞானஸ்நானம் கொடுக்கும் பொழுது அதுக்கு எந்த வயதும் இல்லை. முடிஞ்ச வரைக்கும் நன்மை தீமை அறியத்தக்க ஒரு வயதுன்னு நாம் சொன்னாலும் கூட நாம் ஒரு 17 வயதுக்கு மேலே நாங்கள் இருக்கிறதை அதிகமாக ஊக்குவிக்கிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா 16 வயது வரைக்கும் இவங்க ஒரு 15 வயசு வரைக்கும் இயேசு கிறிஸ்து யோசப்பா அப்படின்னு சுற்றிக்கிட்டு இருப்பாங்க.
ஆனால் இவங்க அந்த +2 வரும்பொழுது, கல்லூரி போகும் பொழுது உண்மையான உலகத்தை பார்க்க ஆரம்பிப்பாங்க. அவங்களுடைய சரீரத்தில் பல மாற்றங்கள் ஏற்படும். அந்த சமயத்தில் தான் அவங்க கர்த்தரை கடைசி வரைக்கும் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்களான்னு நமக்கு தெரிய வரும். நிறைய பேருடைய வீட்டில் பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் சண்டேஸ் கிளாஸில் சூப்பராக இருப்பாங்க. ஆனால் அதே பிள்ளை காலேஜில் போன உடனே டோட்டலாக மாறிடும். எதனால்? அப்போ தான் அவங்க உலகத்தினுடைய அந்த சோதனைகளை மிக அதிகமாக சந்திக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ ஒரு சிறு பிள்ளையை கொண்டு போயிட்டு நாம் வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய க்ரௌடுக்கு பைபிள் ஸ்டடி எடுக்க வைக்கிறது மற்றதை செய்யும் பொழுது அது ஒரு சிலருக்கு வேண்டுமானாலும் பிடித்த மாதிரி தெரியலாம். ஆனால் அதே பிள்ளை 18 வயசு வரும் பொழுது அவங்க அப்போ தான் சிந்திக்கவே ஆரம்பிப்பாங்க. இது நாள் வரைக்கும் அவங்க செஞ்சதெல்லாம் உண்மையிலே தேவனால் ஏவப்பட்ட அப்படிங்கிறது தெரியாது நமக்கு. ரெண்டாவது, இந்த வீடியோவை பார்க்கும் பொழுது நிறைய பேர் இந்த 9 மாதம் 9 நாளில் நான் எழுந்து நின்னேன், அதை ஒரு பெரிய சர்ச்சையாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு அது தோணவில்லை. அந்த அந்த தம்பி, அந்த மகனுடைய பேச்சு தான் என்னை ரொம்ப வேதனைப்படுத்தியது. என்ன பிரதர் சொல்கிறீங்க, வேதனைப்படுத்திருச்சா? இல்லை, இந்த ஸ்டைல் ஆஃப் என்ன சொல்கிறது ஸ்பீச், அந்த அந்த வே ஆஃப் ஸ்பீச் பார்த்தீங்கன்னா ஒரு 30 வயது போதகர் எப்படி பேசுவாரோ அதே மாதிரி இந்த 10 வயது சிறுவன் பேசி கொண்டிருக்கிறார். 30 வயது ஒருத்தர் பேசுறாருன்னா அவர் வந்து தன்னுடைய அனுபவத்தின் மூலமாக பேசுகிறார். ஒரு 10 வயது சிறுவனால எப்படி ஒரு பெரிய போதகரை போல பேச முடிகிறது? இது ஒரு இமிட்டேட்டிங், இது ஒரு ஆக்டிங். புரிஞ்சுக்கிட்டீங்களா? தன்னுடைய தகப்பனாரோ அல்லது தன்னிடத்துல வந்த போதகர்களோ இவங்கெல்லாம் இப்படி பேசுறாங்கிறத உள்வாங்கிக்கிட்டு அந்த குழந்தை என்ன பண்ணுது, அப்படியே ஆக்டிங், அது ஒரு நடிப்பை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறது. அது இயல்பு அல்ல. ப்ளீஸ் இந்த வயசுல குழந்தைகளை குழந்தைகளா பேச விடுங்க. அவங்களுக்கு எந்த ஒரு பெரிய ஒரு நபருடைய ஒரு தோற்றத்தையும் அந்த ட்ரெஸ் சென்சிங்கையும் கொடுத்து அவங்களுடைய குழந்தை பருவத்தை தயவு செய்து அழித்து விடாதீர்கள். இது பேரண்ட்ஸ் ரொம்ப நீங்கள் கேர்ஃபுல்லாக இருங்க. அவங்க 18 வயசு வரும் பொழுது நிறைய தாங்கள் இழந்ததை உணருவார்கள். அவங்க ரொம்ப வந்து வித்தியாசமான ஒரு மனநிலைமைக்குள்ளே போயிடுவாங்க. அப்படியே கர்த்தரை பற்றி சொல்றதுன்னா அவங்க குழந்தை மொழியிலே சொல்லட்டுங்க. பைபிள் ஸ்டடியில அவங்க எடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. தாங்கள் என்ன புரிஞ்சு வச்சிருக்கிறாங்களோ அதை குழந்தை மொழியில அழகா அவங்களுக்கு எக்ஸ்போஸ் பண்ணுவதற்கு அனுமதி கொடுங்க. தயவு செய்து அவங்கள போயிட்டு ஒரு பெரிய போதகரை போல என்ன பண்ணாதீங்க. அந்த உடல் மொழி, அந்த தமிழ் என்ன கிறிஸ்தவத்துக்கே இருக்கக்கூடிய அந்த தமிழ் மொழியெல்லாம் சொல்லி கொடுத்து தயவு செய்து அவர்களை விழத்தள்ளி விடாதீர்கள். இரண்டாவது, அவங்கள 18 வயசு வரைக்கும் கண்காணிங்க. அந்த 18ல இருந்து 20, 25 அந்த வயசுல தான் அவங்க சுயமா முடிவெடுத்து உண்மையா தேவனை தேர்ந்தெடுத்து ஊழியத்துக்கு வர முடியும். இல்லை 18 வயசு வரைக்கும் 17 வயசு வரைக்கும் நல்லா நான் கர்த்தரை அது இதுன்னு சொல்லி பேசிட்டு அப்புறம் காலேஜுக்கு போகும்போது சோதனையெல்லாம் பார்த்து விழுந்து போனால் அது கர்த்தருடைய நாமத்திற்கு தான் அவமானம். எத்தனையோ குழந்தை போதகர்கள் தங்களுடைய டீனேஜில் அப்படியே க்ரௌடை விட்டு ஓடி ஒளிஞ்சிட்டாங்க, காணாமல் போயிட்டாங்க.
ஏன்னா அவங்களால நிற்க முடியல. இதற்கு நீங்க எந்த வேத ஆதாரத்தை கொண்டு வந்தாலும் அங்கே ஆதாரம் இல்லை. சாமுவேலை குறித்து கூட நம்ம வாசிக்கிறோம். சாமுவேல் சிறு வயதிலேயே தேவனுடைய வார்த்தைகளை அவன் கேட்க ஆரம்பிச்சிட்டான்லாம் ஒருத்தர் பேசிக்கிட்டு இருந்தார். ஆனால் இஸ்ரவேலுக்கு அவர் சாமுவேலை தேவன் காமிக்கும் பொழுது வேதவசனம் தெளிவாய் சொல்லுகிறது, சாமுவேல் வளர்ந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கு. சாமுவேல் வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் இஸ்ரவேலுக்கு தன்னை காண்பித்தார். அந்த நியாயம் விசாரிக்கக்கூடிய வேலையிலும் இறங்கினார். ஒரு ஆசாரிய ஊழியம் செய்வதற்கு கூட ஆண்டவர் ஒரு வயதை நியமித்திருக்கிறார், சிறுவர்களை அல்ல. நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த குழந்தையினுடைய பேச்சை பார்க்கும் பொழுது அவர் தவறா பேசுறாரோ சரியா பேசுறாரோ எனக்கு உறுத்தவில்லை. ஆனால் பெரிய ஒரு நபரை போல இமிட்டேட் பண்ணி பேசுவது தான் அந்த குழந்தை பருவத்தையே அவர் தொலைத்து விட்டாரோ, யதார்த்தத்தை தொலைத்து விட்டாரோ என்ற வேதனை தான் எனக்கு இருந்தது. அதுல உண்மைத்தன்மை இல்லை, யதார்த்தம் இல்லை. கண்ணாடியை பார்த்து பேசி பேசி பழகி அப்படியே ஒரு பெரியவர்களைப் போல தன்னை காண்பித்துக் கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இருந்தது. ப்ளீஸ் குழந்தைகளை குழந்தைகளா இருக்க விடுங்க. குழந்தைகளுடைய இருதயத்தில் அவங்க கர்த்தரை எப்படி பிடிச்சிக்கிட்டாங்களோ அதை அந்த சிறுவர்கள் மத்தியில் அதை ஷேர் பண்ண விடுங்க. அவங்கள ஒரு பெரிய இடத்துல இப்போவே ஒரு பொறுப்பில் கொண்டு போய் வச்சு அவங்களுக்கு நீங்கள் கீழே விழத்தள்ளிடாதீங்க. அந்த குழந்தை போத அந்த பெண்ணுக்கு நடந்தது ரொம்ப வேதனையாக இருக்குது. கடைசியில் அது மென்டல் ஹாஸ்பிட்டலில் போய் அதை அட்மிட் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தள்ளப்பட்டு விட்டது. பிரியமானவர்களே, இதுவும் ஒரு வகையான சாட்டனிக் டிசெப்ஷன். இப்படி குழந்தை போதகர்களை நாம் ஒருபோதும் ஊக்குவிக்க கூடாது. அது அவங்களுக்கு தான் பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால் இந்த பதிவு உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று நம்புகிறேன். அடுத்த ஒரு பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you. God bless you.